குமார் சார், குறிப்பிட்ட ஆளுநர் வந்து விமர்சிக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆளுநர் வந்து தேவையில்லாத வேலைகள் தொடர்ச்சியாக செய்கிறாரு, தொடர்ச்சியாக செய்யுங்க, அதன் மூலமாக வந்து நாங்கள் வந்து வளருவோம். பிரதமருக்கும் மத்திய உள்துறை அமைச்சருக்கும் வந்து ஒரு வேண்டுகோள், ஆளுநர் வந்து மாற்றாதீங்க அப்படிங்கிறாரு.
ஆளுநர் சம்பந்தப்பட்ட வழக்கு நாலாம் தேதி வருகிறது. இதற்கு முன் எடு தொடுத்த வழக்கில் ஓரளவுக்கு தமிழக அரசுக்கு சாதகமான தீர்ப்புகள் வந்திருந்தாலும் கூட இப்பொழுது இந்த பல்கலைக்கழக வழக்கு, இந்த வழக்குகளில் வந்து நான் என்னுடைய கணிப்புப்படி ஆளுநருக்கு ஆளுநருக்கு அதிகாரம் உள்ளது, அவருக்கு சாதகமாக வரும் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
ம் ஆதரவாக வருங்கிறீங்க. ஆ
ஏன்னால் அதை வந்து முழுக்க முழுக்க மத்திய அரசினுடைய குடி
ஏஜென்ட்
சார் ப்ளீஸ் ரன்னிங் கமெண்ட்ரி வேணாம் ப்ளீஸ், முடிக்கிட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்
குடியரசுத் தலைவர் குடி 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 குடிய
இல்ல, அவருக்கு எடுத்து
ஒன் பேர்.
குடியரசு
சொல்றேங்க,
இல்லை இல்லை வேணாம் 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 ப்ளீஸ்.
குடி குடியரசுத் தலைவர் குடியரசுத் தலைவர் பாபு ராஜேந்திர பிரசாத் சாரி ராதாகிருஷ்ணன் இருக்கும் பொழுது அது யூகே யுனைடெட் கிங்டமில் எப்படி பல்கலைக்கழகங்களுக்கு கிரா கிராண்ட்ஸ் எல்லாம் எப்படி கொடுக்காங்களோ அதை அடிப்படையாக வைத்து அந்த யூஜிசி கட்டமைக்கப்பட்டு ஐம்பத்தி ஆறில் அதற்கு
ம் இல்லை இல்லை நான் வரேன், நான் முடிக்கட்டும் சார்.
ஐம்பத்தி ஆறில் யூஜிசி ஆக்ட் கொண்டு
தவறான தகவல்.
ம்
வரப்பட்டு அதன் அடிப்படையில் மத்தியில் குடியரசுத் தலைவர் வேந்தராகவும் மாநிலங்களுக்கு மாநில ஆளுநர்கள் வேந்தராகவும் இரு பரிந்துரைக்கப்பட்டு சட்டமாக்கப்பட்டு அது நடைமுறையில் இருக்கிறது.
இதுக்கு எதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ம்
இப்போ அதில்
குஜராத்தில் யார் வேந்தர்?
இல்லை நான் வரேன்
இப்போ அதில் அதில் வந்து இல்லை இல்லை கொஞ்சம் கொஞ்சம் இருங்க
ஒரே ஒரு சின்ன கேள்விங்க,
ப்ளீஸ். இப்போ தான் ஃபஸ்ட் ரவுண்ட்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
குஜராத்தில் யார் வேந்தர்
நீ சரி
கொஞ்சம் இருங்க கொஞ்சம் இருங்க சார் கொஞ்சம் இருங்க லைன் சார்
அதை மட்டும் சொல்ல சொல்லுங்க.
ஆட் பண்ணிக்கங்க சார்.
கொஞ்சம் இருங்க.
குஜராத்தில் யார் வேந்தர்னு கேட்குறாரு, ஆட் பண்ணிக்கங்க.
இல்லை இல்லை கே சொல்ல அதான் சொல்லிடுறேன் அதான் சொல்லிடுறேன்.
குஜராத்தில் யார் வேந்தர்?
இது இருக்கிறது எந்த மாநிலத்தில் இருந்தாலும் பொதுவாக எல்லாத்துக்கும் எல்லாரும் இப்போ கோர்ட் நாளைக்கு சொல்லிட்டு இருந்தால் எல்லாரும் கேட்டு தான் ஆகணும்
இல்லை, ஒரு ஒரு மாநிலத்தினுடைய கட்டணத்தில் மாநிலம் மாநிலம் வசூலிக்கூடிய வரியின் அடிப்படையில் ஒரு பல்கலைக்கழகம் கட்டுறோம்.
இல்ல,
அந்த பல்கலைக்கழகத்தில் மாநிலத்துக்கு எந்த விதமான உரிமை இல்லை அப்படின்னா அது எந்த வகையில் நியாயம்?
சார். அது அப்படி மாநிலங்கள் கட்டடத்தை கட்டுறது, சேலரி கொடுக்கறது இதெல்லாம் சரிதான்.
ம்
கிராண்ட்ஸ் அவங்க தானே கொடுக்காங்க.
கிராண்ட்ஸ்னா
மாநிலங்கள் அதாவது பல்கலைக்கழகங்களை அங்கீகரிக்கிறது, அவர்கள் அவர்களுக்கு நிதி உதவி செய்கிறது, ஆய்வுகளுக்கு ப பணம் கொடுக்கறது, இதெல்லாம் பல்கலைக்கழகம்.
ம் ம்
அதை தான் அந்த கல்வி டிபார்ட்மெண்ட் வந்து அரசியலாக கூடாதுங்கிறது அதனுடைய நோக்கம். அது இருக்குது, அதில் சரத்திலே இருக்கிறது.
சரி. ம் மாநிலத்துக்குள்ள உரிமையே தேவையில்லை, எல்லாமே மத்திய அரசே பார்த்துக்கணும்னா அது எப்படி சரியா இருக்க முடியும்?
அரசியலுக்கு அப்பாற்பட்டு இருக்க வேண்டும் கல்வி. இல்லை தேவையில்லை, ஏன் தேவை இவ்வளோ நாள் இருந்தது இல்லை. தேவை ஒரு ஒரு ஒருவரை மாநில அரசு சார்பில் ஒருத்தரை போடுற முறை இருந்தது இல்லை, அது ஏற்கனவே இருந்தது.
சரி.
ஆனால் என்ன இருந்ததுன்னா இங்கே இருக்கிற கவர்னர் ஆச்ச கைகளை வச்சுட்டு அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம்
இப்போ இந்த கவர்னருக்கு இதுக்கு ஒத்து வரலன்னே அதுக்கு வெளியே போயிட்டு அவ்வளோதான் நான் சொல்வேன். அப்படி தான் அப்படி தான் அது இருக்க முடியும்.
சரி. ம் ம் ம்
ஆகையினால தீர்ப்பு என்று கோர்ட்டு உத்தரவு அப்படி என்று வந்தால் அது ஆளுநர் பக்கம் இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு.
ம் இந்த ஆளுநர் இருக்கிற வரைக்கும் திமுகவினுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறார் முதலமைச்சர்.
ஆமாம், அவர் ஆப்போசிட் மீனிங்கில் அவர் சொல்கிறார்.
ம்
அவர் அடிக்கடி இந்த இதை பற்றியெல்லாம் ச சனாதனம் இதெல்லாம் பற்றி அவர் சொன்னதுனால அது வந்து அதை பற்றி விவாதம் ஆகிறதுனால அது
ம்
ஆளுங்கட்சிக்கு அது ஃபேவராக இருக்குங்கிற அடிப்படையில் அவர் சொல்கிறார்.
ம்
அது ஒரு ஒரு வகையில் அதை வந்து நான் வந்து அது கிண்டல்னு நான் சொல்றதுக்கு துணியலை.
ம்
உயர்வு நவிற்சி அணி,
இருந்தாலும் இருந்தாலும் அவர் எதிர்மறையான கரு அர்த்தத்தோடு அவர் அதை எடுத்து வைக்கிறார்.
ம் ம்
அது நடக்கட்டும், அது பார்க்கட்டும். அது என்ன அவ ஆளுநரும் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட்ட மாதிரியும் தெரியல.
சரி
ஆளுநர் திமுகவுக்கு உதவுறாரு.
ஆளுநர் வந்து ஆளுநர் வந்து அவரை வந்து என்ன யார் தூற்றினாலும் அவர் உண்மைக்கு உண்மையாக இருக்கிறார்.
ம் சரி.
அவருடைய கொள்கை, அவர் அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் எதை ஏற்றுக்கிட்டாரோ, எந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டாரோ அதை வெளிப்படையாக பேசுகிறார்.
ம் இல்லை
அதுதான் அரசியல்,
என்ன அவர் அதை வெளிப்படையாக பேசுகிறார்.
ம்
அவர் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்தையும் அவர் வெளிப்படுத்துகிறார்.
இல்லை, அது வந்து ஒரு கவர்னர் இல்லை இல்லை
அதுதான் அரசியல், அதுதான்
கான்ஸ்டிடியூஷனுங்க,
ப்ளீஸ், கவர்னர் பொறுப்புல இருந்துட்டு அவர் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்தை
சட்டம்
கான்ஸ்டிடியூஷனுங்க, அவரு ஆயிரம்
பேசலாமா
எதுக்காக இருக்கா சார்?
கொள்கை இருக்கலாம்,
சட்டம் கடத்திட்டு வாங்க.
உங்களுக்கு இல்லை இல்லை உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற சட்டம் அவருக்கும் இருக்கு.
சார் ப்ளீஸ்? ரன்னிங் கமெண்ட்ரி வேணாம். ம்
உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற
அதை மீறுறார்,
இருக்கு. அந்த சட்டத்தின் அடிப்படையில ஒரு
சட்டம் சட்ட உரிமை இருக்கு இல்லையா?
அதை சட்டம் மீறல்
பதவியில் உட்காராரு அப்படின்னா ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில பேசுறது தவறு தானே?
என்ன தவறு? யார் சொன்னது தவறுன்னு? யார் சொன்னது? நம்மளா சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான்.
கான்ஸ்டிடியூஷன் சொல்லுது.
சொன்னது சட்டம்லாம் அப்படி ஒன்றும் கிடையாது.
ம்
இது இப்படியே பேசி பழக்கப்படுத்திட்டு அதாவது அதாவது இல்லை இல்லை கொஞ்சம் இருங்க சார்.
ஜனாதிபதி அப்படி பேசாதுன்னு வைங்களேன், மோடி செய்யறதுக்கெல்லாம் எதிராக பேச சொல்லுங்களேன்.
நீங்கள் இப்படி இந்த ரன்னிங் அமௌண்ட் கொடுக்குறது நல்ல பழக்கம் இல்லை சார்.
ரன்னிங் கமெண்ட்ஸ் இல்ல, நீங்க தவறுன்னு இல்லைன்னு
நான் சொல்லிட்டேன்.
டிசிப்
சொல்றீங்களா, அதுக்கு
இல்லை, அதுவே வந்து
சார்
சொல்றேன்.
குடியரசுத் தலைவர் பேசினா சரியா இருக்குமான்னு கேட்கிறாரு,
சார்
கேக்குறேன்,
அவ்வளவுதான். எடுத்துங்க, கொஸ்டின் எடுத்துங்க, அப்படியே பேசுங்க.
அதாவது அதாவது இது வந்து உரிமை எல்லாத்துக்கும் அடிப்படை ஒரு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாத்துக்கும் இருக்கிறது, எல்லா குடிமக்களுக்கும் இருக்கிறது.
ம் இல்லை இல்லை நான் ம்
அவருக்கு பேசக்கூடிய உரிமை இல்லை இருக்குங்கிறது.
இல்லை, ஒரே ஒரு மாநிலம் இருக்கு, மாநிலத்தில் sir please Lenin sir please sir, இல்லைங்க சார், நானே கேட்குறேன் சார் கேள்வி, இல்லைங்க சார்.
ஆபீஸ்ல இருந்து வெளியில போய் பேசலாம். ஆமாங்க, கேளுங்க.
ஒரு மாநிலம் இருக்குது, ஒரு மாநிலத்தினுடைய ஆளும் தரப்பு ஒரு ஒரு கொள்கையை வச்சு பேசுகிறாங்க, கொள்கையை அடிப்படையாக வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் ஜெயிக்கிறாங்க. அந்த கொள்கையே தப்பு அப்படின்ட்டு சீமான் அவர்கள் பேசலாம், அண்ணாமலை அவர்கள் பேசலாம், இல்லை விஜய் அவர்கள் பேசலாம். ஒரு ஆளுநர் எப்படி பேச முடியும்?
சார், ஜனநாயகம் என்பது எல்லாரும் கருத்து சுதந்திரம் எல்லாத்துக்கும் இருக்கணும் சார்.
இருக்கு சார்.
அது அது ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தருடைய க கெப்பாசிட்டியை பொறுத்தது. அவங்க அவங்க அதை பயன்படுத்தினா பயன்படுத்தலாம், இல்லைன்னா பர்னாலா மாதிரி பேசாமல் வீட்டில் உட்காந்துட்டு மசாஜ் பண்ணிட்டு பேசாமல் இருக்கலாம்.
இல்லை, இதெல்லாம் தப்பு. அடிப்ப இல்லை, அந்த இல்லை அது ஓகே, அது நண்பராக இருந்தால் நீங்கள் அது பர்சனலாக
தப்பு இல்லை. நான் நேர் எனக்கு அவர் ரொம்ப நல்ல நண்பர், நான் நிறைய வாட்டி அவரோட போயிருக்கேன். அவர்
ஆனா
வச்சுக்கோங்க, லைவ்ல எப்படி சொல்லக்கூடாது.
ஆ இல்லை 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 சொல்கிறேன்.
ஆனா
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா,
இல்லை
யார் யாருக்கு மெசேஜ்
ஓய்வு ஓய்வு
இல்லை இல்லை ப்ளீஸ் ப்ளீஸ்.
இல்லையோ அவங்கெல்லாம் மசாஜுக்கு தாங்க போவாங்க.
இது இருங்க, ஓய்வு ஓய்வு எடுத்துக்கொண்டு அரசு விழாவில் இந்தந்த விழாவுக்கு வாங்கன்னு சொல்லி டைப் அடித்து கையெழுத்து போட்டு கொடுக்குற மாதிரி ஆளுநரும் இருந்திருக்காங்க.
ம்
நான் இல்லைன்னு சொல்லலை, அது நிறைய பேர் இருந்திருக்காங்க.
ம் ம்
பிரகாஷா காலத்திலேருந்து நீங்கள் பெரிய லிஸ்ட்டே இருக்கிறது, அதெல்லாம் இருந்திருக்காங்க.
ம்
ஆனால் ஒருவர் ஆளுநர் தன்னுடைய தனக்கு தன் தனக்கு தான் ஏற்றுக்கொண்டதை, தான் விரும்பினதை, தான் படித்ததை, தான் அனுபவித்ததை தான் சுதந்திரமாக பேசக்கூடிய உரிமை இருக்குன்னு ஒருத்தர் பேசுனா அடிப்படை என்ன சார்?
ம் அடிப்படைக்கே வந்து மாற்றா வந்து பேசுறாருல, அது தப்பு தானே?
அடிப்படை என்ன அடிப்படை என்ன அடிப்படை இது என்ன அடிப்படை? தப்பா என்ன பேசிட்டாரா?
இப்போ வள்ளுவர் தொடங்கி வள்ளலார்
கொஞ்சம் அனுமதிக்கிறீங்களா?
தப்பா பேசிட்டாரா சார்?
தொடங்கி
ஏதாவது தப்பா பேசிட்டாரா?
ஒன்னே ஒன்று சொல்றேன்,
அவர் ஏற்று இல்லை, அவர் ஏற்றுக்கொண்ட
ப்ளீஸ் ப்ளீஸ் நான் வரேன் நான் வரேன் செகண்ட் வரேன்.
நேரத்தில் பேசுறேன்,
சித்தாந்தத்தை அவர் பொது வழியில பேசுகிறார்.
இல்லை சார், இப்போ வள்ளுவர் தொடங்கி வள்ளலார் தொடங்கி இவர் இப்படி தான் இருக்காங்கன்ட்டு அப்படிங்கிற ஒரு அடிப்படை இருக்குல்ல.
நீங்கள் அடுத்தால ஒரு மீட்டிங் போட்டு பேசிட்டு போயிருங்க, அவ்வளோதான்.
என்ன இது? ஓ தவறான ஒரு விஷயம் பேசுவார், அதை அப்படியே அனுமதிக்கிறது எப்படி சரியா இருக்க முடியும்?
நீங்கள் அடுத்தால ஒரு மீட்டிங், நான் என்ன சொல்கிறேன், அவர் அதெல்லாம் அப்படி த தடுக்கிறதுக்கு சட்டம் இது வரைக்கும் ஏற்றப்படல, உலகத்தில் எங்கேயுமே ஏற்றப்படலை.
தப்பு கிடையாது.
அது அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
அவர் பேசுறதே தப்புன்னு தான் வந்து குறிப்பிடுறாங்க.
அது தப்பு, அது இவங்களா பேசுகிறாங்க சார்.
உச்சநீதிமன்றம் தான் கண்டிச்சிருக்கு.
இவங்களா பேசி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துகிறாங்க. இவங்களா பேசி அது தப்பு இது தப்பு, அவர் சாப்பிடுறது இதை தான் சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, இந்த
இல்லை, என்ன இல்லை சாப்பிடணும் பேசணும்
அப்படிலாம் யாருங்க சொன்னா?
இல்லை
முனியெல்லாம்
யாருங்க சொன்னா?
இல்லை நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்.
இங்கே வரல சார். உச்சநீதிமன்றமே வந்து அது கண்டிக்குதுங்கிறாங்கல்ல,
எக்ஸாம்பிள் இல்லை, அது ஒன்றும் கண்டிக்கல சார். கண்டி அது என்ன சொல் திரும்ப போய் திரும்ப போய் அவரை கூப்பிட்டு பேசுங்கன்னு சொல்லிச்சா இல்லையா?
கேஸ் பார்த்தோம்ல, கூப்பிட்டு பேசுறேன்னு சொன்னாங்க.
இல்ல, ரெண்டு விஷயத்தை
திரும்ப பேச திரும்ப கூப்பிட்டு பே
நான் நான் வந்துடுறேன், உங்கள் இடத்துல வந்துடுறேன் ப்ளீஸ்.
நாங்க முடிவெடுக்க வந்து கேட்டுச்சா இல்லையா?
சார் கடந்த அதுதான் அது
ம் சார் ப்ளீஸ்,
அடுத்த நிலையில
அவங்க அவங்க சார் ஒரு காலத்தில் ஆளுநரை வந்து கோர்ட் சட்டம் அதுக்குன்னு தனி சட்டம் இருக்குது.
நான் போகணும், கெஸ்ட்டு உட்காந்துருக்காருல்ல.
ஆளுநர் மேலே கேஸை எடுக்கக்கூடாதுன்னு கூட இருந்தது ஆரம்பத்தில். இப்போ அதெல்லாம்
தெரில.
இன்னமும் அப்படிதான் இருக்கு,
சரி
இப்போ இப்போ
இன்னமும் அப்படிதான் இருக்கு.
சரி
இப்போ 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 எப்படி கோர்ட் எடுக்குது?
சரி சார்,
கிரிமினல் கேஸ்,
அல்ல இப்போ இல்லை, கிரிமினல் கேஸ் இல்லை, எந்த கேஸும் ஆளுநர் மேலே கேஸ் போட முடியாதுன்னு சட்டம் சரத்து இருக்குது.
சார் ப்ளீஸ் நான் வரேன். சரி சரி
ஆனால் இப்போ வேற வழியில் அது உள்ளே வருது.
கிரிமினல் கேஸ் தான் எடுக்க முடியும்.
சரி சார் ப்ளீஸ், ரன்னிங் கமெண்ட்ரி வேணும்.
அதனால் அதனால் ஆளுநர் விவகாரமாக இருக்கட்டும், அவர் சொது பொதுவாக சொன்ன அரசியலாக இருக்கட்டும், அவர் மற்ற அரசியல்லாம் அவர் சொன்னதில் எனக்கு உடன்பாடு உண்டு.
ம் சரி சரி
அவர் சொன்ன விஷயங்கள் வந்து இப்போ நாம் தமிழராக இருக்கட்டும் அல்லது வேறு எந்த கட்சிகளாக இருக்கட்டும், சுயேட்சைகளாக இருக்கட்டும், எல்லா கட்சிகளுமே தலைமை சொல்லுக்கும் செயலுக்கும் தொடர்போடு பொது நோக்கோடு அரசியல் கட்சி இனிமெல்லாம் பழைய மாதிரிலாம் கிடையாது.
சரி ம் ம்
நடக்கலைன்னா அந்த கட்சி ஆரம்ப காலத்திலேயோ அல்லது தேர்தல் நடப்ப நடக்கிற சமயத்திலேயோ தேர்வான பிறகோ அப்படிலாம் உதாரணம் இருக்கிறது.
ம் சரி
விஜயகாந்த் அவர்கிட்ட கட்சியிலேருந்து எத்தனை எம்எல்ஏ ஒரே ஐடியா சேர்ந்து வந்தாங்க.
ம்
அதனால் இது எல்லா இடத்துலையும் இருக்குது. இப்போ வடநாட்டில் நடந்துட்டு பாஜக டேக் ஓவர் பண்ணிட்டு பணம் கொடுத்துட்டாங்க, சூட் கேஸ் கொடுத்து வாங்கிட்டாங்கலாம் பேசப்படுது. இப்போ தமிழ்நாட்டில் இப்போ தான் நடந்திருக்கு. சீமான் கட்சியிலேருந்து மற்ற கட்சிகள்லேருந்து இன்றைக்கி மூவாயிரம் நாலாயிரம் பேர் நிர்வாகிகள் இருந்தால் நிர்வாகிகள் தான் முக்கியம், கட்சிக்கு நிர்வாகிகள் தான்
எம்எல்ஏக்கள் இது கட்சி நிர்வாகிகள் சார்.
எம்எல்ஏக்கள்லாம் கட்சி நிர்வாகிகளா இருக்க மாட்டாங்களா?
முக்கியம்.
இல்லை இல்லை, அவர்
அதனால்
சட்டமன்ற இல்ல
சொன்ன வேறுபாடு சொல்கிறேன்
அதனால்
ஒரு கட்சியில இல்ல நான் கேக்குறேன்,
சார்.
அதனால்
உங்களை கேக்குறேன், நீங்க
பணம் கொடுக்குறாங்கன்னா அவர் அவர்
இல்லை
இல்ல நான் கேக்குறேங்க,
தான் ஆதரித்து சொல்லணும் சார்.
அதனால் இல்லை அப்படி எல்லாமே பொய்ன்றேன்,
நான் கேக்குறேன், நான் உங்களை கேக்குறேன்,
நிர்வாகிகள் தான்,
எல்லாமே பொய், எல்லா இல்லை கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் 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 சார்,
நெறியாளர் உங்களை கேக்குறேன், எம்எல்ஏக்கள் வந்து கட்சி நிர்வாகிகளா இருக்க மாட்டாங்களா?
நிர்வாகிகள் தான் சார். அவர் எம்எல்ஏ சொன்னங்காட்டி சொல்கிறேன் நான்.
எல்லாமே எல்லாமே
இல்லை நீங்கள் பணம்
என்னங்க அவர் என்ன ஒப்பீடு
சார்
கொடுத்தாலும் சொல்லி சொல்கிறீங்களா?
சொல்றாரு?
நீங்கள் பணம் கொடுத்தா வேணாலும் சொல்கிறீங்களா?
சார் எல்லா எல்லா விஷயமுமே பொய்யாக கட்டமைக்கப்படுகிறது.
பணம் கொடுத்தா போயிருப்பாங்கன்னு நான் சொல்றேன், வெளிப்படையா சொல்றோம்.
உண்மையை விட உண்மை பத்து சதவீதம் இருந்தால் தொண்ணூறு சதவீதம் பொய்யை கட்டமைக்கப்பட்டு பிரச்சாரம் செய்யப்படுகிறது.
சரி சரி ஓகே சார், ப்ளீஸ் சுருக்கமாக சொல்லுங்கள்.
சார் நான் எல் எல்லாத்துட்டையும் நான் ரொம்ப சுருக்கம்.
ம்
Thirteen four nineteen seventy two விடுதலையில் தமிழ்தாய் வாழ்த்து பற்றி ஈவேரா செய்த விமர்சனம். நீ வாழ்வதால் வாழ்த்துவதால் உன் தமிழ்தாய்க்கு ஒரு கொம்பு முளைத்து விடுமா? கடவுள் வாழ்த்து வேண்டாம் என்றால் உடனே தமிழ்தாய் வாழ்த்து ஒரு முட்டாள்தனத்துக்கு பதில் இன்னொரு முட்டாள்தனமா? விடுதலையில் அப்படி போட்டிருக்காரு.
அதை ஏற்று தான் கவர்னர் அதை பாடலை போல இருக்கு.
இந்த இருக்குது பத்திரிகையில் வந்திருக்கு. தமிழ்தாய் வாழ்த்து இன்னைக்கு என்ன ஆளுநரை ஆளுநரை விரட்டி விட்ட ஒரு தமிழ்தாய் வாழ்த்து.
அதை அதை ஏற்று
தமிழ்தாய் வாழ்த்து வேணும் நம்ம நம்புகிறோம்
இப்போ பெரியார் கருத்தை தான் ஏற்றிருக்காரு.
ப்ளீஸ், ரன் ரன்னிங் டைமிங் போயிட்டு இருக்குல்ல, ப்ளீஸ்.
இல்லையா? அப்போ அப்போ அவர் எப்படி பேசி முரண்பாடாக இருக்குங்கிறதுக்கு நான் இதை இந்த இன்னும் நிறைய உதாரணம் இருக்குது, பத்திரிகையோடு நான் வச்சுருக்கேன்.
ம் சார்
நிறைய இருக்கு.
நான் நான் இன்னைக்கு இன்னைக்கு அதுக்கு டைம் இல்லை, இல்லை அதுக்கு டைம் இல்லை, அதுக்கு இன்றைக்கி நம்ம அதை பேசுகிறோம் உடனே அதுக்கு பதில் சொல்லணும்ல.
சுருக்கமாக சுருக்கமாக முடிங்க முடிங்க, அதான் முடிங்க முடிங்க என்ன. சரி
ஆகையினால கா யார் யாருக்கு என்ன கிடைக்கணுமோ அதுதான் கிடைக்கணுமே தவிர யார் ஆனால் அவர் மறந்து அவர் இறந்து அவர் இறந்து காலங்கள் ஆகிவிட்டது.
இல்லை இப்போ இல்லை யார் யாருக்கு என்ன கிடைக்கணுமோ எனக்கு புரியல சார்.
நான் அவரை இப்போ இறந்ததுக்கப்புறம் இல்லை இறந்து இத்தனை வருஷத்துக்கு பிறகு
இல்லை ப்ளீஸ் ப்ளீஸ்
விதியின் கோட்பாட்டுக்கு வர்றாருங்க, புரிய வைக்கிறோம்.
இறந்து இத்தனை வருஷத்துக்கு பிறகு அவரை அவரை தாறுமாறாக விமர்சி விமர்சிக்கணும்னு அவசியம் இல்லை.
சரி
ஆனாலும் இந்த நம்ம ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு காலில் நடக்கிறதும் பெரியார் தான், முக்கடலும் இமயமலையும் உருவாக்குறது பெரியார் தான் சொல்கிறதை என்னால் ஏற்றுக்க முடியல. அவ்வளோதான்.
முக்கடலையும் உருவாக்குறது பெரியார்லாம் யாரும் சொல்லலை.
இல்லை இல்லை அந்த மாதிரி தான் பேச்சே அப்படி தானே இருக்குது. மொத்தம் செயல்பாடும் மொத்த இயக்கம் மனிதகுல இயக்கமே பெரியாரை வச்சு தான் தமிழ்நாட்டில் நடந்ததுன்னு பேசுகிறாங்கல்ல, அப்புறம் அதுக்கு நான் பதில் சொல்லணும்ல.
இல்லை, சீமான் என்ன சொல்றாருன்னா, சீமான் என்ன சொன்னாருன்னா, அல்ல அதே தான் பெரிய அதே தான் திரு சீமான் அவர்களும் சொல்றாரு. பெரியாரை வைத்து ஒரு பிம்ப அரசியல் வந்து நீங்க பண்றீங்க, அதை உடைக்கக்கூடிய வேலையை நாங்கள் பண்றோம் தான் இன்னைக்கு சீமான் பேசியிருக்காரு.
அது அதுதான் அதுதான் அதெல்லாம் அப்படி இருக்க அப்படி இருக்க வேண்டாம், அப்படி இருக்கவே வேண்டாம்.
சரி
எது இருக்கோ அதை மட்டும் பேசினா நல்லது சார். அதுதான் என்னுடைய கருத்து.
சரி, ஓகே ஓகே.